BEST LAND SAKTHIயோட channel பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக்கும் போடுறாங்க. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்க. ரெட்ஹில்ஸ் அடுத்த ரெட்ஹில்ஸ் வந்து ஒரு 3.5 கிலோமீட்டரில் செம்ம சூப்பர்பான ORR road பக்கத்துலேயே இருக்கிற அருமையான 40 ஃபீட் ரோட்டில் வந்திருக்க சூப்பர் இடங்க இது. ரெட்ஹில்ஸ் நம்பர் 1 வளர்ச்சி, அது உங்களுக்கே தெரியும். டாப் ரேஞ்சில் இருக்கிற ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ்லேயே outer ring road, Vandalur, Minjur, Padappai, Tambaram போகிற பைபாஸ் ரோடு வரும். பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே 40 ஃபீட் ரோட்லேயே இருக்கிற ஒரே சூப்பர் கமர்ஷியல் இடம் இதாங்க. இது ஆவடி மெயின் ரோட்லேயே வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு கண்டெய்னர் போகிறதுக்கு எல்லா வசதியும் இருக்கும். கம்பெனி டெவலப் ஆகிறதுக்கும் ஒரு க்ரோத் ஆகிறதுக்கும் ஒரு அருமையான இடமா இந்த இடம் இருக்கும். இது பார்த்திங்கன்னா 50க்கு 90, 4500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க. 4500 வாங்கிக்கலாம், 5000 வாங்கிக்கலாம், 8000 வாங்கிக்கலாம், 10,000 வாங்கிக்கலாம், எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். இது அவுட்டர் ரிங் ரோடுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சதுனால உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அருமையாக லாரி போக்குவரத்து, கண்டெய்னர் போக்குவரத்து எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். EB லைன்லேருந்து டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ இடம் வாங்கினவங்க இப்போ கம்பெனி கட்ட போகிறாங்க, அதுக்காக தான் அளந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்கள், நல்லாயிருக்கும், அருமையான இடம். ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணி வாங்குறாங்க. அருமையான ஒரு சைட்னால் இதை தான் இருக்கும். எல்லாமே 40 அடி ரோடு தான். வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணி இன்னும் கம்பெனிஸ்லாம் வந்துச்சுன்னா இன்னும் ரேட் ஏறும். இப்போ ரேட்டு பார்த்திங்கன்னா 1200, 1300. இந்த மெயின் ரோடு வந்து 1300 ரூபா, சைடு ரோடு எல்லாமே 1200 ரூபா. இந்த இடத்த பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், ராஜா மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற அருமையான ஒரு நல்ல இடம். பார்க்குறவங்க திரும்ப வந்து பார்த்து வந்து வாங்குறாங்க. எல்லாருக்குமே பிடிச்சி போச்சு இந்த இடம். அவுட்டர் ரிங் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பிஸ்னஸுக்கு சூப்பர், அருமையான இடம். இந்த இடத்த பற்றி இன்னும் சொல்லணும் பாருங்கள். இந்த இடம் மனசுக்கு விருப்பம், தொழில் செய்தால் சிறக்கும். இடத்தை தேடுவீங்க படாத பாடு. இந்த இடம் 40 அடி ரோடு. இந்த இடத்துல நீங்கள் கட்டுங்க கம்பெனி, நீங்கள் தாங்க அடுத்த அம்பானி. எத்தனையோ இடங்களை பார்த்துருப்பீங்க தேடி, இதில் தொழில் செய்தால் சம்பாதிக்கலாம் பல கோடி. விலையோ குறைவு, மனசோ நிறைவு. ஓடிக்கொண்டே இருக்கிறது நேரம். இந்த இடத்த வாங்கினா வந்துவிடும் உங்களுக்கு நல்ல நேரம்.
புண்ணியத்தை தேடி போகிறாங்க காசி, இந்த இடம்தாங்க உங்களுக்கு ராசி. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி தான் செம சூப்பராக இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு எடுத்து வைப்பீங்க ஒவ்வொரு அடி. இந்த இடத்துல வைங்க உங்கள் கால் அடி. இந்த காலடி பட்டாலே நீங்கள் வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். 1200 ரூவா, 1300 ரூவா தாங்க ரேட்டு. உங்களுக்கு ஃபுல்லாக பின்ன பக்கத்தில் ஃபுல்லாக கம்பெனிஸ். இந்த கம்பெனிலாம் பக்கத்துலேயே இருக்கிற கம்பெனிஸ். அதனால் நீங்கள் வாங்கினா நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்தீங்கனாலே நீங்கள் உங்கள் பெரிய லெவலில் போயிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். அவுட்டர் ரிங் ரோடுக்கும் பக்கத்தில் 40 அடி ரோடு, பேவர் பிளாக் ரோடு, சூப்பரான இடம். Direct sale, no commission, no brokerage. நீங்கள் வந்தீங்கன்னா டைரெக்டாக கம்பெனி மூலியமாக தான் வாங்க போகிறீங்க. 1200 ரூவா, 1300 ரூவா, எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. ஸ்டார்டிங் வந்து 4500 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது. உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு வாங்கிக்கலாம். நல்ல ஒரு கம்பெனி கட்டுங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு வெறி உள்ளவங்களுக்கு சூப்பரான இடமா இருக்கும். ஏன்னா பிஸ்னஸுக்கு நல்ல ஒரு ராசியான இடம், நல்ல குபேர மூலை வளர்ந்த இடம். பாருங்கள், எல்லாம் இப்போ அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கம்பெனி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வந்து கம்பெனி கட்டணும், நீங்களும் ஜெயிக்கணும். பக்கத்துலேயே ஒரு சிப்கார்டும் இருக்குங்க. எல்லா வசதிகளும் இருக்குது. வந்து பாருங்கள். நன்றி.